அனுப்பியிருக்கு. கம்பி மத்தாப்பு சூப்பரா இருக்கும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அதாவது உங்களை எல்லாம் நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னா,
சாவுல புளிமதுக்கும் சாவுல செத்த பேல தூக்கு முடி சாவு. இன்னும் சொல்றேன் கேளு. இந்த பனை மரம் பனை மரம் சொல்லி அப்படியே ராவு செத்த பேல.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரு?
லொச்சக் மொச்சக் பச்சக் லொச்சக்.
என்னது இதுவும் பிரேக் தான்டா.
மொச்சக் பச்சக் குட்.
ஐயோ போச்சே.
அறிவு உள்ளவங்க அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
இல்ல கோபி,
உன்கிட்ட எதிர்பார்க்கிற கஷ்டம் தானே.
நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, நீ கீழங்கி வந்து ஆடு பாம்பே ஆடு
என்னடி இது?
தூக்குதா? ஏயில போவான். தூக்குனாச்சுன்னா சொல்ல நல்ல நொங்கு சீடு அருவாக்கு அதை வாங்கிட்டு வர வச்சு அப்படியே சொர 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 சீவி விட்டுறேன். தூக்குது, துடிக்குது, வலிக்குது, வலிக்குன்ட்டு.
ஒரு விஷயம் மண்டையை நல்லா தீட்டி வச்சுக்கிட்டு கேளுடா. இது வரைக்கும் வரல, இனிமேலும் வராதுன்னு நம்பு. சும்மா போட்டு எதை சொன்னாலும் பயந்துக்கிறீங்க. இப்படி உனக்கு வரனா இந்நேரம் வந்திருக்கணும். வந்துச்சா? வரல இல்ல.
பொக்கவாய் கம்மிங் சூன் அப்படின்னு வாய் கீழ போர்டு வைக்கிற அளவு வயசாகி போயிருது.
A few moments later.
நேற்று நைட்டு தான் ஒரு டூயட் போட்டிருக்கேன், பாட்டு போட்டிருக்கேன். கால் லஞ்ச் பேக் அதுக்கு எத்தனை செருப்பு எத்தனை காரி காரி துப்புறீங்க. ஏழை ஏழை ஒரே இப்படி எரிச்ச பண்ணுறீங்க. உங்களால் மண்டையே ஒரே இருக்கப்பா.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுன.
மூவ்மெண்ட் எப்படி இருக்கணும் தெரியுமா? மேன்லியா இருக்கணும். பாக்குறீங்களா? இன்னும் தலைவட்டின ஆடு மாதிரி துடிச்சிட்டு இருக்கிறான்.
நம்பணும், சும்மா கேள்வியா கேட்க கூடாது. நம்புறியா? நம்புறியா? நம்பு, உனக்கு வராது. இன்னொரு வாட்டி இந்த பணம் இன்னொன்னு ஏதாவது உண்மையிலே பணமாக்கிறோம்.
நம்ம மேட்டர் எடுக்க வேண்டியதான்.
வீரதம் இருக்க வேண்டிய வயசுல பாரதம் கத்துக்கிட்டா இப்படிதான் காலு ரெண்டு கட்டிங் பிளேயர் மாதிரி ஆயிடும்.
நண்பர்களே, வேற ஒண்ணு இல்ல. என்னடாச்சுன்னா ஒரு
சொல்லு.
முத முறையா ஒரு கதக்கலையும் ஒரு கராத்தையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கலையை உருவாக்கி வச்சிருக்கு. அந்த கலையில இருந்து இப்போ ஒரு சாம்பிளை எடுத்து காட்டட்டுமா?
போடுறேன்.
என்னடா இது சின்ன குழந்தை ஜெட்டி மாட்டி விட்ட மாதிரி ஆட்டின்னு இருக்கிற?
ஐயோ, 5 பைசா கூட இல்லையே.
செருப்பு பிஞ்சு போகும். பூரா பேர் வருவீங்க. இந்த நாயை அப்புறம் இழுத்துட்டு வரேன்.
பண்ணி பையல முட்டா பையலா பண்ணி முட்டா பையலா பண்ணி பையல முட்டா பையலா பண்ணி.
நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
என் நார பருளா கெட்ட பருளா பண்ணி என் நார பருளா.
எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறானா சாமி?
வணக்கம்.
உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
ஐயோ, எங்க இருந்து புடிச்சிங்க?
ஓ, குரலி வித்தையா?
இருங்க இருங்க, மிஸ்கிட்ட மாட்டுவாங்க. இது நாளைக்கு உங்க அப்பா கிட்ட சொல்லி மிஸ் கிட்ட மாட்டி ரிப்போர்ட் பண்ணி.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
சண்டாளா சண்டாளா, என்ன உன் அட்டுழியம் தாங்க முடியல எனக்கு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
உன் கை சும்மாயே இருக்காத. எப்படி எப்படி அதை விட்டா?
உங்க வாய் சும்மா இருக்கா?
தலைவரே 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 தலைவரே.
அது என்ன உள்ள வந்து ஆத்துல பயிர மாதிரி பயிர.
இது பிறந்ததுல இருந்து இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துண்ணே. அப்படியா?
நண்பர்களுங்க, சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள். சில நண்பர்களே, என்ன நான் எவ்வளோ கஷ்டம் வீடியோ போடுறீங்க, நான் காரணம் கிடையாது. நான் என்னுடைய யூடியூப் சேனலை பாருங்கள். எல்லாத்துக்குமே நான் ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி தான் வச்சுருக்கேன். ரைட்டு படி.